இந்த பார், எப்படியாவது அந்த பொண்ணு உன்னோட ஒய்ஃப்னு வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சிடணும். ஓகே? அந்த பொண்ணோட பேரு இந்து, மறந்துடாத.
அந்த பொண்ணு பேர் இந்து தான் சொன்னேன். அந்த இந்துவுக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்திருக்கேன். போதுமா?
உங்க ஃப்ரெண்ட் ரொம்ப கில்லாடியா இருக்காரு.
நான் இதெல்லாம் இவனுக்கு சர்வ சாதாரணம். இவன் பெரிய கிரிமினல். ஆனா ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறான். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வேணுமா?
டேய், ஃப்ரெண்டு என்ன டின்னருக்கா கூப்பிட்டுருக்க? ஃப்ராட் வேலை பண்ண தானே கூப்பிட்டுருக்க? அப்ப கேட்க கூடாதா? எடு.
டேய் சந்துரு, உன்ன மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுற சண்டாளங்களுக்கெல்லாம் உன் சாவு ஒரு தேரியா இருக்கட்டும். இந்த துப்பாக்கியில தோட்டா தீர வரைக்கும் உன்னை சுட்டுக்கிட்டே இருப்பேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த குச்சை கொஞ்சம் தூக்குறீங்களா?
டேய், எது இது குச்சியா?
யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
என்கொயரியில் அப்புறம் வச்சுங்க. டுவெல் ஹவர்ஸ் டிராவல் பண்ணிருக்கேன், உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. என் ஒய்ஃபுக்கு சொல்லி ஒரு பெக்கு சூடா காப்பி கொடுக்க சொல்லுங்க.
உங்க ஒய்ஃப் இங்க என்ன வேலை பாக்குறாங்க?
என் ஒய்ஃப் இங்க பொண்டாட்டியா வேலை பார்க்கறாங்க.
அப்பா, அண்ணா.
பர்ஃபெக்ட்.
யார் இவன்? முழிக்கிற மொழியே சரியில்லையே.
இது எங்க ஃபேமிலி லுக்கு. இதை வச்சு என்ன தப்பா எடை போட்டுறாதீங்க. எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் வளவலன்னு பேசிட்டு? என் பொண்டாட்டி கூப்பிடுங்க. அடியாய்
இடியட், யாரு பொண்டாட்டி யாரா கூப்பிடுறது?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இவன் ஆளு ஹைட்டு வெயிட்டு மொழியெல்லாம் பார்த்தா பெரிய ரவுடியா இருப்பான் போல இருக்கு. நமக்கு எதுக்கு வம்பு? இல்லைன்னா உங்க வீட்டுக்கே வந்து உங்க முன்னாடி இப்படி எல்லாம் தப்பு தப்பா பேசுவானா? பேசாம அதை கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அம்மா, அதை வர சொல்லுமா.
எங்கிட்ட இருக்க? வாடி. என்ன கூப்பிடுறது காதுல இல்லையா?
என்ன இந்த குள்ள குறுக்க குறுக்க போறா? What disturbance?
வாடி வா, என் நய வஞ்சகி. ஏண்டி கட்டின சேலையை மாத்துற மாதிரி கட்டின புருஷனை மாத்துற ராட்சசி தாண்டி நீ. எங்கடி என் குழந்தை?
குழந்தையா? யார் நீங்க?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? என்னையே தெரியலையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பாப்பநாயகம்பாளையத்துல நான் பஞ்சாயத்து போர்டு கிளர்க்கா இருந்த போது என் பக்கத்து சீட்ல நீ டைபிஸ்டா இருந்த. உன்னை தள்ளிக்கிட்டு போய் தூக்குநாயகம் கோயில்ல வச்சு தொட்டு தாலி கட்டணும் நான். இப்ப சொல்றேன், எல்லாரும் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிங்க. இவ ஏன் என்னை விட்டு ஓடினா தெரியுமா? இவருடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு ஏன் சம்பளம் பத்தல? இவ கட்டி இருக்க புடவைக்கும் இவ போட்டிருக்க லிப்ஸ்டிக்கும் என் வருமானம் பத்தாம தான் இவ என்னை விட்டே ஓட்டா. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் மனம் திருந்தி புருஷன் பொண்டாட்டி ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு பணம் முக்கியம் இல்ல, மனம் தான் முக்கியம் நீ திரும்பி வரும்னு நினைச்சேன். ஆனா நீ கல்லஞ்சிக்காரடி, வரவே இல்லை. இப்பதாண்டி தெரியுது உனக்கு மனசாட்சி மட்டும் இல்ல, மனசே இல்லடி.
ஆஹா ஆஹா,
டேய், எதுக்கு என்ன?
இப்படி ஒரு தங்கமான புருஷனை விட்டுட்டு ஓடி வந்த இந்த பொண்ணை சும்மா விடக்கூடாது.
ஏய் துஷ்டா, என் பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கிறதுக்கு நான் இன்னொருத்தருக்கு லைசன்ஸ் தர மாட்டேன்.
இவரை நம்பாதீங்க. இந்த ஆள் என் புருஷனும் இல்ல, என் குழந்தைக்கு அப்பாவும் இல்ல. இவர் சொல்றதெல்லாம் பொய்.
அடி பாவி, முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறான். போகிற போக்க பார்த்தா எனக்கு உனக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்ல போல இருக்க.
ஏய், ரொம்ப ஜாஸ்தி பேசிட்டு இருக்காத. அந்த பொண்ணுக்கு நீதான் புருஷன் என்ன ஆதாரம் வச்சிருக்க?
மேரேஜ் சர்டிபிகேட்டே இருக்கு.
Very good point. அந்த சர்டிபிகேட்டை இவர் காட்டிட்டா இது ஏன் பொண்டாட்டி இல்ல இவர் பொண்டாட்டின்னு எல்லாம் நம்புவீங்களே. கோ.
என்ன பத்திரம் தீஞ்சு போயிருக்கு.
ச்சே, எல்லாம் சுத்தி சுத்தி நிக்கிறானுங்க, எய்மே பண்ண முடியலையே.
என்ன அது ஏதோ மேரேஜ் சர்டிஃபிகேட் காட்டுறேன், இந்த டெத் சர்டிஃபிகேட் மாதிரி சர்டிஃபிகேட்டே செத்து கிடக்குதே. கண்ணு தெரியாம பிச்சை எடுக்கிறவங்க கூட நல்ல சர்டிஃபிகேட் வச்சிருப்பான்.
சத்தியமா சொல்றாங்க, இதாங்க என் மேரேஜ் சர்டிஃபிகேட். தூக்கணாங்க என் பையன் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணது கொஞ்சம் தீஞ்சு போச்சு. அந்த தீஞ்சி தவிர மற்றெல்லாம் படிச்சு பாருங்க, டீட்டெயில் புரியும்.
பொண்ணு மாப்பிள்ளை பேரை காண ஸ்டாம்பு பண்ற பேர் இருக்கியா?
ஏண்டி திட்டம் போட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட் தீச்சிட்டு வந்திருக்கான்னு எவ்வளோ பெரிய கில்லாடி. அடியே, அன்னைக்கே ஒரு சவால் விட்டிய ஞாபகம் இருக்கா? உன்னை விட ஒரு பணக்காரனை கட்டி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு. ஒரு கையை பிடிச்ச பணக்கார கையை நீ எக்காடாது போ. ஆனா என் வம்சம், என் வாரிசு, என் ரத்தத்தின் ரத்தம், என் குழந்தைய கொடுத்துரு.
உங்க பிளட் குரூப் ஏ பாசிட்டிவா?
நீ சும்மா இரு. ஏன் தேவையில்லாம அவர் குழப்புற? அவர் ஏற்கனவே குழம்பு இருக்கார்ல. அந்த மூஞ்ச பாரு, அந்த மொழியை பாரு, பொண்டாட்டி பிள்ளையில விட்டு எவ்வளவு சோகமா இருக்கு. நீ
ஓகே, குழந்தை உங்ககிட்ட கொடுத்துடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க உயிரே வச்சிருக்கிற குழந்தையோட பேரை கரெக்டா சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொன்ன பாவி குழந்தை பேர் கோட்டை விட்டானே.
உங்க குழந்தையோட பேரை தானே கேட்டேன், சொல்லுங்க.
என்னது பேரா? குழந்தைக்கு பேர் வச்சுதான் நானே அதை போய் என்கிட்ட கேட்டு சில்லி கொஸ்டின்.
யோ, நீ வச்ச பேர் தானே, அது சொல்லிக்கொள்ளையேன்.
என்னது பேரு? பேரா? என்ன பேரை போய் பெரிய விஷயமா பேசிட்டு பாருங்க சார். ஒரு குழந்தையோட பேரை சொல்லி அதுக்கு அப்பா நான் தான் ப்ரூஃப் பண்ற நிலைமை உலகத்தில் எந்த ஃபாதருக்கும் வரக்கூடாது சார். என் குழந்தை பேர் நான் கரெக்டாக சொல்லிட்டா நீ தான் என் பொண்டாட்டின்னு ஒத்துக்கிறியா?
சரி.
அப்ப தெளிவா சொல்றேன் கேட்டுக்க. என் குழந்தை பேரு முருகன்.
என்னது முருகனா?
இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சு. வெறும் முருகன் இல்ல, வட்டி வேல் முருகன்.
அட்டி வாங்க போற யாரோ.
இப்ப ஞாபகம் வந்துருச்சு. நெத்தியடி அடிக்கிற பாரு, திருத்தணி முருகன்.
டேய், குழந்தை பேர் என்னன்னு கேட்டா ஆறு படை வீடு ஆர்டர் பண்ணிட்டு இருக்க. விட்டா திருப்பதியே முருகன் கோயிலும் போல் இருக்கு. நீ பயங்கரமான ஃப்ராட்ரா.
எப்படி?
பெண் குழந்தைக்கு எவனா ஆம்பளை பேர் வைப்பானா?
இதுக்குதான் நம்ம ரெண்டு பேரும் டீட்டெயிலாக பேசிட்டுன்னு வச்சுங்களேன், நான் டீட்டெயிலாக பதில் சொல்லியிருப்பேன். எங்க குடும்பமே ரொம்ப டிஃப்ரெண்டான குடும்பங்க. எங்க அம்மா பேர் ஏகாம்பரம்.
அப்படியா? அப்ப உங்க அப்பா பேர் விசாலாச்சியா?
கரெக்டாக சொல்றீங்க.
எல்லாம் ஒரு குத்து மதிப்பு அடிக்கிறதா? உங்க குடும்பமே ஒரு குத்து மதிப்பு தானே. இது பாரு, யாருக்கு வேணா என்ன பேர் வேணா வச்சுக்க, குழந்தைக்கு என்ன பேர் வச்ச?
நீங்க ரொம்ப துருவி துருவி கேட்டதால என் பேர் எனக்கு மறந்து போச்சு.
டேய், என்னடா சத்தம்?
இது ஒன்ல இது ஸ்லேட் ஃப்ரேம் ஃப்ரேம்.
ச்சே, வீரப்பரை பிடிக்க போன போலீஸ் கிட்ட துப்பாக்கி வாங்கிட்டு வந்து தப்பா போச்சு. எல்லாமே மிஸ் ஆகுதே.
அம்மா, இவனுக்கும் இந்துவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நீ போலீஸ் போன் பண்ணு.
டேட் வேணாம் வேண்டாம், இந்த மூன்று அடி ஃப்ராட் கிட்ட இருந்து உண்மை வர வைக்கிறதுக்கு போலீஸ் எதுக்கு? நான் போதும்.
ஐயோ
சேடா சேடா, உனக்கு எத்தனை தடவை ஜாடமாடியா சொன்ன புரியல? மண்டையில என்ன களிமண்ணா வச்சிருக்க சொல்லு.
இங்க மாடியோ. ஆ கண்டுபிடிச்சேன். குழந்தை பேரு மஜா.
அடச்சி, குழந்தைக்கு எவ்வளோ மஜான் பேர் வைப்பானா? இவன் என் மகனை விட ஃப்ராடா இருப்பான் போல இருக்க. நீ போலீஸ் போன் பண்ணு.
ஐயோ போலீஸா? நான் நல்லவன், இவன் தான் ஃப்ராட் சார்.
டேய் சும்மாடா. டேட் இவனை நம்பாதீங்க, கொஞ்சம் வந்தா நான் தான் ஃப்ராடு போய் இவனை ஹையர் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லுவான் போல இருக்கு.
அதானே நான் உண்மை. இனிமே நான் பொறுக்க மாட்டேன் சார். முருகன் சத்தியமா சொல்றேன் சார். இப்ப நான் சொல்றதெல்லாம் உண்மை சார்.
டேய் வேணாடா.
வெட்ரா, இந்த பொண்ணுக்கு இவன் தான் சார் புருஷன், இந்த குழந்தைக்கு இவன் தான் சார் அப்பன் சார். என்ன பொய் சொல்ல சொல்லி ஐம்பதாயிரம் பணம் கொடுத்து நடிக்க வச்சேன் சார். போற பண்ண சார், இவன் குழந்தை ரூபத்தில் இருக்கிற கொலைகாரன் சார். பாத்தியா உண்மையை சொன்னு ஓடுறான். தங்கச்சி என்ன மன்னிச்சிருமா சார். இந்த பொண்ணை பார்த்தா அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கு சார். சார் அவன் பேச்சை கேட்டு இந்த மகாலட்சுமியும் அந்த குழந்தையும் வீட்டை விட்டு அமுச்சு வச்சிங்க. அஷ்டலட்சுமி வீட்டை விட்டு போன மாதிரி தான். அவர் தான் இந்த வீடே போண்டியாகி நீங்க நடுத்தருக்கு வந்துருவீங்க. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ கத்தி கத்தி கத்தி
டேய் டேய் டேட், இந்த புள்ளனை விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன், என்ன வந்து பெயில் எடுத்திருக்கேன். டேய்
கடைசியில் நீ அங்கதான் போக போற, இப்பவே போ.
டேய் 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 டேய், நான் உயிர் நண்படா, உயிர் எடுத்தாத.
ஏண்டா என்ன ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ற நீ?
ஐயோ
ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ற நீ?
ஐயோ, என்ன அருவாளோட ஓடி வர்றான்? நம்ம அட்டம் தெரிஞ்சு போச்சா?
காசு வாங்கிட்டு துரோகம் பண்ற நீ?
ஐயோ ஐயோ, யாராவது ஆம்பளை இருந்தா காப்பாத்துக்கல. இங்க மிலிட்டரி இருக்குல்ல.
ஆ மிலிட்டரி இருக்கு, மிலிட்டரி ஹோட்டல் சார்ஜ் பண்ணி அனுப்புறேன் பாரு உன்னை. ஓய் ரஞ்சித், இதை பிடிச்சிக்கிட்டு இங்கேயே நிக்கிறீங்க?
ஓ, <laughs> சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிட்டா பாடி பில்டப் ஆகும்னு சொன்னாங்க, அதான் குருவி தேடிட்டு இருக்கேன்.
இதை வச்சு குருவி சுட போறீங்களா?
ஆ,
இதை வச்சு கொசுவை கூட சுட முடியாது. நான் போய் வேற துப்பாக்கி அனுப்புறேன்.
நீ ஒரு துப்பாக்கியா? எவனுமே உன்னை மதிக்க மாட்டேங்கிறான்.
உங்க அண்ணன் இப்படி பண்ணிருப்பாருன்னு என்னால நம்பவே முடியல. இப்ப என்ன செய்ய போறீங்க?
அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் அண்ணன் குழந்தைய என் குழந்தைய வளர்க்க போறேன்.
அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க. கல்யாணத்தை தவிர வேற வழியே இல்லையா?
இப்போ இருக்கிற பொசிஷன்ல கல்யாணத்தை தவிர வேற வழியே இல்லை. கல்யாணத்தை இன்னைக்கே பண்ணி ஆகணும்.
திடீர்னு கல்யாணம்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பண்றது?
அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ மட்டும் கல்யாணத்துக்கு ரெடியா இரு போதும்.
ஓகே சந்துரு, தாலியை மட்டும் மறந்துடாதீங்க. இதே சைஸ் இதே மாடல்ல வாங்கிட்டு வந்துருங்க.
எங்க கொஞ்சம் கிட்ட வந்து காட்டு, நல்லா பாக்குறேன்.
ஏன் இதே தாலியை கழட்டி மாட்டிக்க வேண்டியதானே, செலவு மிச்சமாகும்ல.
ஏன் கல்யாணத்துக்கு தான் யாரையும் கூப்பிட முடியாது. வேணும்னா விட்னஸ்க்கு அந்த யூஸ்லெஸ் ரஞ்சித்தை கூப்பிடலாமா?
ஐயோ அவர் வேண்டாம், விவரம் கெட்ட மனுஷன், காரியத்தையே கெடுத்துருவாரு.
கரெக்ட், மறந்துட்டேன், விவரம் கெட்ட மனுஷன். நீ மட்டும் ரெடியா இரு. ஓகே?
ஏண்டா இது உங்களுக்கே நியாயமா படுதாடா? என் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு என்னையே விட்னஸா கூப்பிடுறீங்களே. நோ ரஞ்சித், அப்செட் ஆகாத. இந்த கல்யாணம் நடக்க கூடாது. மாப்பிள்ளை இருந்தா தானே கல்யாணம். மாப்பிள்ளையவே கிட்னாப் பண்ணி கில் பண்ணிட வேண்டியதான். ஐ ஜாக்.
சந்துரு, சந்துரு, மகாளி சந்துரு எங்க?
நானே உன்னை பார்க்கலாம்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட.
நீ ஏன் என்ன பார்க்கணும்?
நில்லு, சந்துருவை பார்க்கவும் கூடாது, பார்க்கவும் விட மாட்டேன்.
ஏய், என்ன உளற?
உளறல, தெளிவா தான் சொல்றேன், கேட்டுக்க. பரம்பரை பரம்பரையா இந்த வீட்டுக்கு விசுவாசம் இருந்த குடும்பம் எங்க குடும்பம். எங்க அப்பா சாகும்போது என்கிட்ட வாங்கின ஒரே சத்தியம், இந்த வீட்டு மானத்துக்கு ஏதாவது கலங்க வந்தா உன் உயிரை கொடுத்தாவது காப்பாத்துன்னு சொன்னாரு. அப்படியாப்பட்ட என் கண் முன்னாடியே உங்க அப்பா எங்க முதலாளிய கண்டுபிடிச்சிட்டு விட்டான். உங்க அப்பனுக்கு சரியான தண்டனை கொடுக்க போறேன். எஸ், உன்னை கடத்த போறேன்.
என்ன?
ஆமா, உன்னை கடத்திட்டு போய் மேட்டுப்பாளையம் பத்ரகாளியம்மன் கோயில்ல வச்சு உனக்கு தாலி கட்ட போறேன். அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுக்கு மருமக கிடையாது, என் வீட்டுக்காரியா இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா இருக்கணும்.
என்னது, உனக்கும் எனக்கும் கல்யாணமா?
இந்த சிரிப்பு, இந்த சிரிப்பு தான் என்ன பல நாளா கொள்ளுது. இத்தனை நாளும் என் மனசுக்குள்ள மூடி வச்சிருந்த உண்மையை சொல்ல போறேன். I love you.
What?
Yes. சந்தோஷத்துல மயங்கி விழுந்துட்டியா? இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.